Hi friends, welcome to Chithu official. Friends, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரத்தில் தேன் கூடு கட்டியிருக்கு. தேன் அடை பாருங்கள். சில பேர் சொல்லுவாங்க, அமாவாசைன்னா குடிச்சிடும், அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் மறுபடியும் அதில் தேன் இருக்கும்னு சொல்லிட்டு. இது தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கிட்ட போகிறதுக்கே பயமாக இருக்குது, எங்கே அந்த தேனீக்களை கொட்டிடணும்னு சொல்லிட்டு.